நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to KRISHOBA ACADEMY. KRISHOBA அகாடமியிலிருந்து உங்கள் கணேசன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஷெட்யூல் டுவெல்லுக்கு தமிழ் மொழியில் அறிவியல் சிந்தனைகள் தொடர்பான லெசன்ஸ் என்னங்கிறத பார்த்து வரோம். இன்றைய வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா இயந்திரங்களும் இணைய வழி பயன்பாடும். இது நைன்த்து நியூ தமிழ் புக்கில் ஒரு லெசன் இருக்கும். இதில் ஏடிஎம், இதே மாதிரி ஜெராக்ஸ் மிஷின், தானியங்கி அட்டை, இது மாதிரி ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். இயந்திரங்களும் இணைய வழி பயன்பாடும், அதற்கு முன்பாக ஒரு முன்னுரை என்னங்கிறத பார்த்துடலாம். இயந்திரங்கள் இல்லாத மனித வாழ்க்கையை கற்பனை செய்த கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு இன்று தொழில்நுட்பம் நம்மை சூழ்ந்துள்ளது. இணையவழி பயன்பாடு வாழ்வை எளிதாக்கி நேரத்தையும் உழைப்பையும் வீணாக்காமல் தடுக்கிறது. இதன் வழி பல நன்மைகளும் சில தீமைகளும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நம்மை முன்னோக்கி பயணிக்கச் செய்கின்றன. எதிர்கால நலன் ஒன்றையே கருத்தில் கொண்டு இயந்திரங்களையும் இணையத்தையும் முறையாக பயன்படுத்தி வாழ்வில் ஏற்றம் பெறுவோம். கண்டிப்பாக இந்த முன்னுரை கரெக்டு தான். இப்போ நம்ம அலைபேசி, அதாவது மொபைல் ஃபோன்லாம் பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான பயன்பாடு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நம்ம வீட்டில் ஒரு சின்ன குழந்தைகள் இருந்தாலும் சாப்பிட்ற ஊட்டுறதை கொண்டு அது மொபைல் இல்லாமல் அந்த குழந்தை சாப்பிட்றதில்ல. இது மாதிரி வந்து அது நல்வழி இல்லாமல் நிறையா சின்ன குழந்தைங்களாம் இப்போல்லாம் விளையாடுறதெல்லாம் கிடையாது. எனி டைம் பார்த்திங்கன்னா மொபைல் ஃபோன் அப்படிங்கிறதுல தான் போகிறாங்க போகிறாங்க. அப்போ அறிவியல் சாதனங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பயன்படுத்தும் முறையில் தான் அது முன்னேற்றமாக பின்னேற்றமாங்கிறது தெரியும். அதனால் இதுதான் ஒரு முன்னுரையாக கொடுத்துருக்காங்க. அதாவது எதிர்கால நலனொன்றை கருத்தில் கொண்டு இயந்திரங்களையும் இணையத்தையும் முறையாக நாம் பயன்படுத்த வேண்டும்ங்கிற ஒரு அழகான முன்னுரை கொடுத்துருக்காங்க. பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்குவதற்கும் உணவு விடுதிகளில் உணவு கட்டணச்சீட்டு வழங்குவதற்கும் உரிய கருவிகளை நாம் பார்த்திருப்போம். அவை எளிய வடிவிலான மின்னணு இயந்திரங்கள், இணைய இணைப்பு இல்லாதவை, அந்தந்த நிறுவனத்தின் தேவைக்கென்று மட்டுமே வடிவமைக்கப்பட்டவை. இவற்றை போன்ற பல இயந்திரங்களை நாம் அன்றாடம் பயன்படுத்தும் காலத்தில் நாம் வாழ்கிறோம். முதல் முதலாக மின்னஞ்சல் மூலம் தொடர்பு கொண்ட போது உலகம் சுருங்கிவிட்டது என்று மகிழ்ந்தோம். கடித போக்குவரத்து குறைந்தது. குறுஞ்செய்தியின் வருகைக்கு பின் தந்தி விடைபெற்று கொண்டது. இப்போ தந்தி சேவையே கிடையாது. குறுஞ்செய்தி வருகைக்கு பின் தந்தி விடைபெற்று கொண்டது. சமூக வலைதளங்கள் மூலம் காணொலி இணைப்பில் பேசுகையில் உலகம் உள்ளங்கைக்குள் அடங்கிவிடுகிறது. ஆண்டிப்பட்டியில் நடைபெறும் திருமணத்தை அமெரிக்காவில் அதே நேரத்தில் இணையவழி காணொலி மூலம் காண முடிகிறது. இணையம் என்னும் தொழில்நுட்ப உலகில் அனைத்து துறைகளும் புகுந்து கொண்டன. வங்கிகள் தரும் அட்டைகளில் உருள்கிறது வாழ்க்கை.
கண்டிப்பாக அதெல்லாம் இணையம் மூலம் பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளவோ முன்னேற்றங்களை நம்ம வந்து அடைஞ்சிருக்கோம். அறிவியல் முன்னேற்றத்தால் மனிதனின் பயண நேரம் குறைந்துள்ளது. அறிவியல் கண்டுபிடிப்புகள் நமது நேரத்தை பல வழிகளிலும் மிச்சப்படுத்துகின்றன. கணினி பயன்பாடு மிகுந்துள்ளதால் சமையல் எரிவாயு பதிவு செய்வது, மின்கட்டணம் செலுத்துவது, பயணத்திற்கு முன்பதிவு செய்வது போன்ற செயல்களுக்காக நேரில் சென்று வரிசையில் நிற்பது குறைந்துள்ளது. அங்காடிகளுக்கு கூட சென்று பொருள்களை வாங்குவதும் கூட இணைய வழியில் தொடங்கிவிட்டது. தெருவுக்கு தெருவு தெரு இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் தானியங்கி பண இயந்திரமும் கடைக்கு கடைக்கு வங்கி அட்டைகள் பயன்படுத்தும் இயந்திரமும் புழக்கத்திற்கு வந்துவிட்டன. இந்த இயந்திரங்களின் பின்னால் இருப்பது கணினி யுகத்தின் கண்ணுக்கு தெரியாத இணைய வலை இணைப்பு அலை அப்படிங்கிறதான் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இதெல்லாம் நம்ம பேசிக்காக அன்றாட என்னென்ன பயன்படுத்துகிறோம். இப்போ வந்து ஒரு ஃபுட்டு ஆர்டர் பண்ணனாலும் சரி, மின் கட்டணம் செலுத்துறதுனாலும் சரி, இதெல்லாம் வந்து ஒரு ஆப் இல்லைன்னா அந்த செயலி மூலம் நம்ம செலுத்திகிட்டே இருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒளிப்படி இயந்திரம், அதாவது ஜெரா போட்டோ காப்பியர் ஜெராக்ஸ் மிஷின், அது என்னங்கிறத பார்த்துடலாம். கல்வி வணி கல்வி வணிகம், அரசு, தனியார் அலுவலகங்கள் என அனைத்து துறைகளும் நகலெடுக்க பயன்படுகின்ற முக்கியமான இயந்திரம் இது. அனைவரும் இதனை ஜெராக்ஸ் என்று பொதுவாக கூறுவது வழக்கத்தில் உள்ள சொல். நியூயார்க்கைச் சேர்ந்த காப்புரிமை சட்ட வல்லுநரும் பகுதி நேர ஆய்வாளருமான செஸ்டர் கால்சன் தம் தொழிலுக்காக நிறைய காகிதங்களை படியெடுக்க வேண்டியிருந்தது. அந்த பணிச்சுமையை அவரை இப்புதிய கண்டுபிடிப்பை நோக்கி தள்ளியது. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காகித ஒர்க்கு தான், அதை வந்து பார்த்தீங்கன்னா படி எடுக்கிறதுனா அவர் எழுதிட்டே இருக்கணும். இது மாதிரி இருக்கிறப்ப தான் அவருக்கு ஒரு புதிய கண்டுபிடிப்பை, அதை கண்டுபிடிச்சா என்னங்கிறத ஒரு ஒரு நோக்கம் அவருக்கு உருவாயிற்றது. மின்னணு புகைப்பட ஆய்வுகளுக்கு தமது சமையலறையை அவர் பயன்படுத்தி கொண்டார். கந்தகம் தடவிய துத்தநாக தட்டை கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் உலகின் முதல் ஒளிப்படியை எடுத்தார். இதெல்லாம் நோட் பண்ணி வைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தான் முதல்ல ஒரு ஜெராக்ஸ் காப்பியை எடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செஸ்டர் கால்சன் ஆவார். கிரேக்க மொழியில் சீரோகிராஃபி என்றால் உலர் எழுத்து முறை என்று பொருள். அப்போ சீரோகிராஃபினா என்ன? உலர் எழுத்து முறை என்ற பொருள். அவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் இந்த ஜெராக்ஸ் இயந்திரம் உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. இன்று பல பெரிய நிறுவனங்கள் ஒளிப்படி எடுக்கும் கருவிகளை உருவாக்கி விற்பனை செய்தாலும் அவற்றிற்கு ஜெராக்ஸ் என்ற பெயரே நிலைத்து விட்டது. இதான் வந்து ஒளிப்படி, அதாவது ஒளிப்படி இயந்திரம், ஜெராக்ஸ் மிஷினுக்கு தூய தமிழ் பார்த்தீங்கன்னா ஒளிப்படி இயந்திரம்ங்கிறத நோட் பண்ணி வைங்க. அந்த ஒளிப்படி இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார் பார்த்தீங்கன்னா செஸ்டர் கால்சன். இவர் வந்து எப்போ முதல் பிரதியை எடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல முதல் ஒளிப்படியை எடுத்தார். எதை கொண்டுன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து கந்தகம் தடவிய துத்தநாக தட்டை கொண்டு தான் முதல் ஒளிப்படியை எடுத்தார்.
அவரால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் ஜெராக்ஸ் மெஷின் வந்து உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டதுங்கிறத நோட் பண்ணி வைங்க. அடுத்தது ஃபேக்ஸ், தொலைநகல் இயந்திரம். தொலைநகல் இயந்திரம் கோப்புகளையும் ஒளிப்படங்களையும் உடனடியாக ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அனுப்ப பயன்படுகிறது. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறில் ஸ்காட்லாந்து கண்டுபிடிப்பாளர் அலெக்சாண்டர் பெயின் என்பார் குறியீடுகளை மின்னாற்றல் உதவியுடன் அச்சிடுவதில் வெற்றி கண்டு அதற்குரிய காப்புரிமையை பெற்றார். அவர் இத்தாலி நாட்டு இயற்பியல் அறிஞர் ஜியோவானி காசில்லி பான் டெலிகிராஃப் என்ற தொலைநகர் கருவியை உருவாக்கினார். அப்போ அலெக்சாண்டர் பெயின் வந்து பார்த்திங்கன்னா குறியீடுகளை மின்னாற்றல் உதவியுடன் அச்சிடுவதில் வெற்றி கண்டு அதற்குரிய காப்புரிமையை பெற்றவர் அலெக்சாண்டர் பெயின். ஜியோவானி காசில்லி என்ன பண்றாரு? தொலைநகல் கருவியை உருவாக்கியவர் ஜியோவானி காசில்லி. அவர் இத்தாலி நாட்டை சார்ந்தவருங்கிறத நோட் பண்ணி வைங்க. அவருடைய கண்டுபிடிப்பை கொண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தில் பாரிஸ் நகரிலிருந்து லியான் நகரத்துக்கு தொலைநகல் சேவை தொடங்கப்பட்டது. எந்த நகரத்துக்கு இடையேங்கிறதெல்லாம் கூட கேள்விகள் கேட்கப்படுகிறது. அதனால் அதையும் நோட் பண்ணி வைங்க. தொலைபேசியை கண்டுபிடிப்பதற்கு பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பே இந்நிகழ்வு நடந்தது. இப்போ இந்த ஃபேக்ஸ் மிஷின் வந்து தொலைபேசியை கண்டுபிடிப்பதற்கு முன்னே இந்த நிகழ்வு நடந்தது. பின்னர் அறிவியல் அறிஞர் பலரின் முயற்சியால் இந்த இயந்திரம், அதாவது ஃபேக்ஸ் மிஷின் வந்து தொலைநகல் வந்து மேம்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் அமெரிக்காவின் ஹாங் ஹாங்க் மாக்னஸ்கி என்பவர் கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் காங் மாக்னஸ்கி அப்படிங்கிறவர் தான் கணினி மூலம் ஒரு தொலைநகல் எடுக்க முடியும் அப்படிங்கிற தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தார். அந்த இயந்திரத்திற்கு அவர் வந்து என்ன பெயரிட்டார்னு பார்த்தீங்கன்னா காமா ஃபேக்ஸ் என்று பெயரிட்டு பெயரிட்டு விற்பனைக்கு கொண்டு வந்தார் ஹாங் மாக்னஸ்கி. அடுத்தது பார்த்தீங்கன்னா தானியங்கி பண இயந்திரம், ஆட்டோமேட்டர் டெல்லர் மிஷின். இதை நம்ம பழக்கத்தில் வச்சுட்டே தான் இருக்கோம். உழைத்து சேர்த்த பணத்தை பெட்டியில் பூட்டி வைக்கும் பழக்கம் இன்று இல்லை. அதற்கு பதிலாக என்ன பண்ணுறோம்? அரசின் உதவித்தொகை, ஊக்கத்தொகை, பணியாளரின் ஊதியம் போன்றவற்றை வங்கி கணக்குகளில் நேரடியாக செலுத்தும் மின்னணு பரிமாற்றம் நடைமுறைக்கு வந்துவிட்டது. அதை எடுக்க வங்கிக்கு செல்ல வேண்டியதில்லை. தானியங்கி பண இயந்திரம் மூலமே பணம் எடுக்கலாம், செலுத்தலாம். அதாவது நம்ம இதில் வந்து என்ன பண்ண முடியும்? டெபாசிட்டும் பண்ண முடியும், வித்ட்ரால், அதாவது நம்ம பணமும் எடுக்க முடியும் ஏடிஎம் மிஷினால். இங்கிலாந்தை சார்ந்த பொறியாளரான ஜான் ஷெப்பர்ட் பாரன் என்பவர் தலைமையிலான குழு ஒன்று பார்க்லேஸ் வங்கிக்காக லண்டனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூன் இருபத்தி ஏழில் தானியங்கி பண இயந்திரத்தை நிறுவியது.
அப்போ வந்து ஏடிஎம் மிஷினை எந்த குழு கண்டுபிடித்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஜான் ஷெப்பர்ட் ஃபாரன் என்பவர் தலைமையான குழு தான். எந்த வங்கி? பார்க்லேஸ் வங்கிக்காக லண்டனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு ஜூன் இருபத்தி ஏழில் தானியங்கி பண இயந்திரத்தை நிறுவியது. வங்கி அட்டையெல்லாம் அப்போது கிடையாது. வங்கியில் வழங்கப்பட்ட காசோலையை கொண்டுதான் பணம் எடுக்கப்பட்டது. அந்த காசோலையில் உள்ள குறியீடுகளை இயந்திரம் படித்து புரிந்து கொண்டு பணத்தை தள்ளும். பின்னர் வாடிக்கையாளரின் ஆறு இலக்க கடவுச்சொல் தருமாறு அது மேம்படுத்தப்பட்டது. அப்போ என்ன பண்ணுறாங்க, முதல் ஏடிஎம் மிஷினில் அவங்க அந்த காசோலை கொண்டு போய் கொடுத்தா அந்த குறியீடு வச்சு அந்த பணத்தை எடுக்கப்பட்டது. அப்புறம்தான் என்னது, ஒரு பாஸ்வேர்டு, அதாவது ஆறு இலக்க கடவுச்சொல் தருமாறு அந்த ஏடிஎம் வந்து மேம்படுத்தப்பட்டது. இந்த காசோலைகள் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த முடியும். பணம் எடுக்கும் போது காசோலை இயந்திரத்திற்கு உள்ளே போய்விடும். அது மாதிரி தான் அந்த ஏடிஎம் இருந்தது. பின்னர் வங்கி அட்டைகளில் தனிப்பட்ட அடையாள எண்ணை உருவாக்கி தானியங்கி பண இயந்திரத்தில் பயன்படுத்த தொடங்கினர். இன்று உலகெங்கும் பரவியுள்ள தானியங்கி இயந்திரம் பல வசதிகளுடன் விளங்குகிறது. வங்கி அட்டையே இல்லாமல் அலைபேசி எண் மற்றும் வங்கி கணக்கு எண் ஆகியவற்றை பயன்படுத்தி பணம் செலுத்தும் முறை இப்பொழுது வந்துவிட்டது. இது வங்கிக்கு செல்வதை பெருமளவு குறைத்துவிட்டது. ஆனால் பெருகி வரும் இணைய பயன்பாட்டின் காரணமாகவும் பணமற்ற வணிக முறை அனைத்து இடை இடங்களிலும் நடைமுறைப்படுத்துவதன் காரணமாகவும் இந்த தானியங்கி பண இயந்திரங்களின் பங்கு எதிர்காலத்தில் குறைந்துவிடக்கூடும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஜிபே, கூகுள் பே, அதே மாதிரி ஃபோன்பேன்னு இப்படியெல்லாம் வந்து பணத்தை யாருக்கு பே போனாலும் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுறதுனால ஏடிஎம்மோட தாக்கம் கூட வருங்காலத்தில் வந்து குறைந்து விடக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. ஜான் ஷெப்பர்டு ஃபாரன் அவரை பற்றி தெரிந்து கொள்வோம். நான் இங்கிலாந்திலோ உலகின் எந்த மூலையிலோ இருந்தாலும் என் வங்கி பணத்தை எடுத்து பயன்படுத்துவதற்கு ஒரு வழியை சிந்தித்தேன். சாக்லேட்டுகளை வெளித்தள்ளும் இயந்திரத்திலிருந்து யோசனை கிடைத்தது. அங்கு சாக்லேட், இங்கு பணம் அப்படின்னு ஒவ்வொரு யோசனையும் பாருங்க. சாக்லேட் மிஷினை பார்க்குறாரு, இதை ஏன் ப வங்கி பணம் எடுக்கும் மிஷினாக பயன்படுத்தக்கூடாதுன்னு அவர் சிந்தித்ததின் விளைவு தான் முதல் ஏடிஎம் இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்த ஒன்று பார்த்தீங்கன்னா அட்டை தேய்ப்பு இயந்திரம், ஸ்வைப்பிங் மிஷின். இதுவும் நம்ம பயன்படுத்தினது தான். கையில் பணமே இல்லாமல் கடைக்கு சென்று பொருள் வாங்கவும் மற்ற வணிக பரிமாற்றங்களும் இந்த கருவி பயன்படுத்தப்படுகிறது. இது கட்டணம் செலுத்தும் கருவி என்றும் விற்பனை கருவி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த இயந்திரத்தில் வங்கி அட்டையின் காந்தப்பட்டை இருக்கும் பகுதியை தேய்க்கும் போது வாடிக்கையாளரின் விவரங்கள் இணைய தொடர்பின் மூலம் வங்கி கணினிக்கு செல்கிறது. கணினியால் அட்டை ஆராயப்பட்டு கடவுச்சொல்லை சரிபார்த்த பின் பண பரிமாற்றத்திற்கு வங்கி ஒப்புதல் அளிக்கிறது. தற்காலத்தில் பயன்படுத்தப்படும் அட்டைகளில் சில், அதாவது சிப் என்று சொல்லப்படும் எண்ணிய சில்லுகள் மூலம் வணிக பரிமாற்றங்கள் நடைபெற்று வருகின்றன. இது ஸ்வைப்பிங் மிஷினில் நம்ம ஏடிஎம் கார்டோ இல்லை கிரெடிட் கார்டோ டெபிட் கார்டோ யூஸ் பண்ணி நம்ம பணத்தை எடுக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஆட்ரியன் ஆஸ்பீல்டு அவரை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆட்ரியன் ஆஸ்பீல்டு என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கடவுச்சொல்லுடன் கூடிய அட்டைக்கு இங்கிலாந்தில் காப்புரிமை பெற்றிருந்தார். ஆரம்பத்தில் அவர் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் தருவதற்கு பயன்படுத்தவே காப்புரிமை தரப்பட்டது. அதுவே பின்னர் அனைத்து பயன்பாட்டுக்குமான காப்புரிமையாக மாற்றப்பட்டது மாற்றப்பட்டது. இதான் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் கடவுச்சொல்லோட கூடிய அட்டைக்கு காப்புரிமை பெற்றவர் பார்த்தீங்கன்னா ஆட்ரியன் ஆஸ்பீல்டுங்கிறத நோட் பண்ணி வைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் நியாய விலைக்கடை திறனட்டை கருவி, இதை நம்ம பயன்படுத்திட்டு வர்றோம். தமிழக மக்கள் பயன்படுத்தும் குடும்ப அட்டைகளின் திறன் அட்டைகளாக, அதாவது ஸ்மார்ட் கார்ட்ஸ் பயன்படி மாற்றப்பட்டுள்ளன. குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆதார் எண்கள், அலைபேசி எண்கள், முகவரி உள்ளிட்ட விவரங்களை சேர்த்து திறன் அட்டைகள் வழங்கப்படுகின்றன. குடும்ப உறுப்பினர் நியாய விலைக்கடைக்கு செல்லும் செல்கையில் அவர்களது திறன் அட்டையில் அங்கிருக்கும் விற்பனை கருவியில் வருடப்படுகிறது, அதாவது ஸ்கேன் செய்யப்படுகிறது. அங்கு விற்பனை செய்யப்படும் பண்டங்களும் விலை விவரங்களும் பற்றிய குறிப்புகள் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்ணுக்கு குறுஞ்செய்தியாக வந்துவிடுகின்றன. இதுதான் நம்ம ஸ்மார்ட் கார்டு, ரேஷன் கார்டில் ஸ்மார்ட் கார்டை நம்ம பயன்படுத்திட்டு வர்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆளறி சோதனை கருவி, பயோமெட்ரிக் டிவைஸ். ஆளறி சோதனை கருவி மனிதனின் கைரேகை, முகம், விழித்திரை ஆகியவற்றில் ஒன்றையோ அனைத்தையுமோ அடையாளமாக பதிவு செய்யும் பதிவு செய்த அடையாளம் மூலம் மறுபடி ஆளை அறியவும் பயன்படுகிறது இந்த ஆளறி சோதனை கருவி, அதாவது பயோமெட்ரிக் டிவைஸ். நடுவண் அரசின் ஆதார் அடையாள அட்டையை பெறுவதற்கு நம்முடைய ஒளிப்படத்தையும் விழித்திரையையும் இரு கைகளின் பத்து விரல் ரேகைகளையும் பதிவு செய்கிறோம். அரசு நிறுவனங்களில் தனியார் நிறுவனங்களிலும் வருகை பதிவுக்காகவும் வெளியேறுவது வெளியேறுகை பதிவுக்காகவும் இந்த உங்களுக்கு ஆளறி சோதனை கருவி, இதுதான் நம்ம இதை பார்த்துருக்கோம், பயன்படுகிறது. அடுத்த ஒன்று இணைய வணிகம். இங்கிலாந்தைச் சேர்ந்த மைக்கேல் ஆல்ட்ரிச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் இணைய வணிகத்தை கண்டுபிடித்தார். இது இணைய உலகின் மற்றொரு பாய்ச்சலாக இந்த இணைய வணிகம் கருதப்படுகிறது. அப்ப இணைய வணிகத்தை கண்டுபிடித்தவர் மைக்கேல் ஆல்ட்ரிச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுங்கிறத நோட் பண்ணி வைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அமெரிக்காவில் இணைய வழி மளிகை கடை தொடங்கப்பட்டது. எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. இவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். டிம் பெர்னர்ஸ் லீ இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இப்ப நம்ம பயன்படுத்துகிற டபிள்யூ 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 அதாவது வேர்ல்டு வைடு வெப் வையக விரிவு வலை வழங்கியை உருவாக்கியவர் டிம் பெர்னர்ஸ்லி. இவர் வந்து ஒரு இயற்பியல் வல்லுனர். இவர் நியூசிலாந்தை சார்ந்தவர். இணையத்தில் இது இல்லையெனில் உலகத்தில் எதுவும் நடை அது நடைபெறவே இல்லை என்பது லீயின் புகழ்பெற்ற வாசகம். இணையத்தில் இது இல்லைன்னா உலகத்தில் அது கண்டிப்பாக நடந்திருக்காது அப்படிங்கிறது டிம் பெர்னர்ஸ்லீயின் வாசகமாகும். இவர் தான் வந்து வேர்ல்டு வைடு வெப் என்ற வையக விரிவு வலை வழங்கியை உருவாக்கியவர் ஆவார். இது முக்கியமான பாயிண்ட், நோட் பண்ணி வைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இணையம் பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு வந்தது. இன்று இணைய நிறுவனங்கள் விற்காத பொருட்கள் எதுவும் உலகில் இல்லை. கரும்பு முதல் கணினி வரை இணைய வழியில் விற்கப்படுகின்றன. இணைய வணிகம் தவிர்க்க முடியாத இடத்தை பிடித்துள்ளது. இதெல்லாம் பேசிக்காக கேட்டே வாங்க. அந்த கண்டுபிடித்ததாறு, ஆண்டு, எந்த இடங்களுக்கு இடையே, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்ன்னு சொல்கிறப்போ அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒன்று பார்த்தீங்கன்னா இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழக இணைய வழிப்பதிவு ஐஆர்சிடிசி. இதெல்லாம் நம்ம ரிசர்வேஷனுக்கெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மக்கள் தொகை மிகுந்த இந்தியா போன்ற நாடுகளில் வரிசையில் நிற்பது நேர வீணடிப்பு. இதனை குறைப்பதுடன் இருந்த இடத்திலிருந்தே பயணச்சீட்டு எடுப்பதை எளிதாக்கிய மிகப்பெரிய இந்திய நிறுவனம் இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழகம் ஆகும். இது பயணச்சீட்டு வழங்குவதையும் சுற்றுலாவுக்கு ஏற்பாடு செய்வதையும் திறம்பட செய்வதுகிறது திறம்பட செய்து வருகிறது ஐஆர்சிடிசி. இதன் இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிதானது. பயணம் செய்ய வேண்டிய நாளில் ஊர்களுக்கு செல்லும் தொடர்வண்டிகளையும் அவற்றின் நேரங்களையும் பயணம் செய்ய விரும்பும் வகுப்புகளையும், அதாவது எந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ் அதற்குண்டான இல்லை ஏசி கோச்சா அதற்குண்டான தொகைகளையும் காண்பிக்கிறது. வங்கி அட்டைகளின் உதவியுடன் தொகையை செலுத்தி முன்பதிவு செய்து கொள்ளலாம். மின்னஞ்சலில் பயண பயணச்சீட்டு வந்துவிடுகிறது. இதான் வந்து ஐஆர்சிடிசியோட வெப்சைட்டு. அலைபேசிக்கு குறுஞ்செய்தியும் வந்துவிடுகிறது. பயணத்தின் போது குறுஞ்செய்தியையும் நமது அடையாள அட்டையையும் காண்பித்தாலே போதும். பய பயணம் தேவையில்லை எனில் பயனை அதாவது பயண பதிவை நீக்கம் செய்வதையும் இந்த தளத்தில், அதாவது நம்ம ரிசர்வேஷனும் பண்ணிக்கலாம், கேன்சலேஷனும் அந்த ஐஆர்சிடிசி வெப்சைட்டில் பண்ண முடியும். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இணைய வழி பதிவு அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்போ இதை நோட் பண்ணி வைங்க. எந்த ஆண்டு? இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தொன்பது பயணச்சீட்டுகள் இணைய வழியே பதிவு செய்யப்பட்டன. ஆனால் பதிமூன்று ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பாருங்க, ஏப்ரல் ஒன்று அன்று ஒரே நாளில் பதிமூன்று லட்சம் பயணச்சீட்டுகள் பதிவு செய்யப்பட்டது. இருபத்தி ஒன்பது எங்க, பதிமூன்று லட்சம் எங்க, பதிமூன்று லட்சம் இரண்டாயிரத்தி பதினொன்று ஏப்ரல் ஒன்றாம் தேதி பதிமூன்று ஆண்டுகள் கழித்து ஒரு மிகப்பெரிய சாதனையாக நிகழ்த்தப்பட்டது. தற்போது ஒரு நிமிடத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு பயணச்சீட்டுகள் பதிவு செய்யும் வகையிலும் மூன்று லட்சம் பயனர்கள் ஒரே நேரத்தில் இணைய வழி சேவையை பயன்படுத்தவும் உரிய வழிவகை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இப்போ அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் ஆயிரத்தி ஐநூறு பயணச்சீட்டுகளை டிக்கெட்டை நம்ம பதிவு செய்ய முடியும். அதே நேரம் அட் அ டைமில் வந்து மூணு லட்சம் பயனர்கள், நம்மெல்லாம் வந்து மூணு லட்சம் பேர் வந்து அதை யூஸ் பண்ணுற வகையில் வந்து அது வடிவமைக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஒன்று இணைய பயன்பாடு. தற்காலத்தில் பேருந்து முன்பதிவு, வானூர்தி முன்பதிவு, தங்கும் விடுதிகள் முன்பதிவு ஆகியவற்றை இணையம் மூலமாக மேற்கொள்ள பல முகமைகள் உள்ளன. இது பலருக்கு வேலைவாய்ப்பையும் தருகிறது. பெருநகரங்களில் திரையரங்குகளின் இருக்கைகள் முன்பதிவு செய்வது கூட இணையம் மூலம் நடைபெறுகிறது. அரசுக்கு செலுத்த வேண்டிய சொத்து வரி, தண்ணீர் வரி ஆகியன இணைய வழியில் செலுத்தப்படுகின்றன. அரசின் அனைத்து திட்டங்களும் உரிய படிவங்களை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அவற்றை நிரப்பி இணையம் மூலமாகவே விண்ணப்பிக்கலாம். இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கெல்லாம் என்ன பண்ணுறோம், நம்ம அதை டீட்டெயில்ஸ் கொடுத்து நம்ம தேவையான சான்றிதழை அப்லோட் பண்ணி நம்ம இணையம் மூலமாகவே விண்ணப்பிக்கலாம். பிறப்பு சான்றிதழ், வருமான வரி சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் போன்றவற்றை அரசால் மக்களுக்கு இணையம் மூலமே வழங்கப்படுகின்றன. அரசின் மின்னணு சேவை மையங்களின் உதவியை நாடியும், அதாவது இ சேவை மையத்தை நாடியும் மேற்கண்ட சேவைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்த ஒன்று தெரியுமா என்னங்கிறத பார்த்துடலாம். பத்தாம் வகுப்பும் பனிரெண்டாம் வகுப்பும் முடித்த மாணவர்களுக்கு அரசின் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் செய்யப்பட வேண்டிய பதிவு அவர்கள் படித்த பள்ளிகளிலேயே ஆண்டுதோறும் இணையத்தின் வழியாக செய்யப்பட்டு வருகிறது. அரசின் விலையில்லா மிதிவண்டி, மடிக்கணினி ஆகியவற்றை பெற்ற மாணவர்களின் விவரங்கள் இணையத்தின் மூலம் பதிவு செய்யப்படுகின்றன. இதெல்லாம் எப்பவும் நடக்கிற நடைமுறை தான். நடுவண் அரசும் மாநில அரசும் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவதற்கு ஆண்டுதோறும் பல போட்டித் தேர்வுகளை நடத்துகின்றன. பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தேசிய திறனறி தேர்வு, நேஷனல் டேலண்ட் சர்ச் எக்ஸாம்ங்கிறது டி என்டிஎஸ்இ அப்படிங்கிற தேசிய திறனறி தேர்வும், எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேசிய திறனறி தேர்வு மற்றும் கல்வி உதவித்தொகை தேர்வு, National Means cum Merit Scholarship Scheme exam, இதெல்லாம் நோட் பண்ணி வைங்க. கிராமப்புற பள்ளிகளில் படிக்கும் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஊரக திறனறி தேர்வு, அதாவது TRUST, Tamil Nadu Rural Students Talent Search Examination ஆகியவை நடத்தப்படுகின்றன. அப்போது பத்தாம் மாணவ பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு என்ன தேர்வு, எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு என்ன தேர்வு, ட்ரஸ்ட்னா என்ன, அது எத்தனாம் வகுப்பு மாணவர்களுக்கு பயன்படுகிறது, இதெல்லாம் கண்டிப்பாக நோட் பண்ணி வைங்க. அவற்றில் கலந்து கொள்ள விரும்பும் மாணவர்கள் தாங்கள் படிக்கும் பள்ளிகளிலேயே இணையத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம். பள்ளிக்கல்வி முடித்த மாணவர்கள் கல்லூரிகளுக்கு இணையம் வழியாக விண்ணப்பிக்கலாம். பள்ளி கட்டணம், கல்லூரி கட்டணம் ஆகியவற்றை இணையம் வழியாகவே செலுத்த முடியும். தேர்வு கட்டணங்கள் செலுத்துதல், தேர்வு அறை அடையாளச் சீட்டு தர பதிவிறக்கம் செய்தல் ஆகியவை இணைய செயல்பாடுகளாக ஆகிவிட்டன. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் போன்ற தேர்வு முகமைகள் நடத்தும் தேர்வுகளுக்கு இணையம் மூலமே விண்ணப்பித்தால் போதுமானது. பனிரெண்டாவது முடித்த பின் மாணவர்கள் பல்வேறு தொழிற்கல்வி நுழைவுத் தேர்வுகளுக்கு இணையத்திலேயே விண்ணப்பிக்கின்றனர்.
மனித இனம் தோன்றியது முதல் இன்று வரை பல்வேறு விதமான வளர்ச்சிகளை கண்டுள்ளது. மனிதனது தேவைகள் பெருக பெருக கண்டுபிடிப்புகளும் பெருகின. நேரத்தையும் தூரத்தையும் சுருக்குவதில் மனிதன் வெற்றி பெற்றான். நீரின்றி அமையாது உலகு என்பது போல இன்று இயந்திரங்களும் கணினிகளும் இன்றி உலகம் இயங்குவதில்லை. அது உண்மைதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது கதைகளாக தான் நிறையா இருக்கும். ஆனால் வந்து நான் சொன்ன இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ், இப்போது தொலைநகல் கண்டுபிடித்ததாரு, ஏடிஎம் கண்டுபிடித்ததாரு, ட்ரஸ்ட் எக்ஸாம்னா என்ன, எந்தெந்த மாணவர்களுக்கு எந்தெந்த வகுப்பு மாணவர்களுக்கு என்னென்ன தேர்வுகள் நடத்தப்படுகிறது, இது மாதிரியெல்லாம் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் சொன்னதெல்லாம் கண்டிப்பாக நோட் பண்ணி வைங்க. அதே மாதிரி ஐஆர்சிடிசியில் இருபத்தொம்பது பயணச்சீட்டுகள் எந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்ட ஒரு நாளில், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எத்தனை சீட்டுகள் பதிவு செய்யப்பட்டது, இது மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் நோட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த லெசன்லாம் பார்த்திங்கன்னா கதையாட்டம் தான். அதில் ஒரு இம்பார்ட்டன்ட் அட்டை தேய்ப்பு இயந்திரம் அப்படின்னா என்னன்னு நம்மளுக்கு தெரியும். அதில் யார் கண்டுபிடிச்சது, அது எதற்காக பயன்படுகிறது, எந்த ஆண்டுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாவே போதுமானது. ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஸ்டடீஸ்க்கு இந்த லெசன் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.